Hi friends, welcome to Regis Cooking Tamil. இன்றைக்கி வந்து நம்ம கிச்சனில் என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பாவக்காய் தொக்கு தான் செய்ய போகிறோம். இது செய்யறதுக்காக நான் வந்து பாவக்காயை நீட்டு நீட்டாக வெட்டி எடுத்துக்கிட்டேன். நீட்டமாக வெட்டின பாவக்காயை வந்துட்டு ஆவியில் வச்சு வேக வைக்க போகிறேன். இட்லி பாத்திரத்தில் ஆவியில் வச்சு வேக வச்சுக்கலாம். ஒரு அஞ்சு பத்து நிமிஷத்தில் நமக்கு வந்து பாவக்காய் நல்லாவே வெந்துடும். இது எதுக்காக நம்ம ஆவியில் வேக வைக்கிறோம் அப்படின்னா, நம்ம வந்து டேரெக்டாக நம்ம வடச்சட்டியில் போட்டு வதக்கும்போது கொஞ்சம் டைம் எடுக்கும். இதுனா நமக்கு நல்லா சாஃப்டாக கிடைக்கும், அதுக்காக தான். இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. நமக்கு வெந்தோடனே கொஞ்சம் கலர் மாறிடும். அதே மாதிரி நம்ம வச்ச அளவை விட கொஞ்சம் குறைவாக கொஞ்சம் இறங்கி போய் இப்படி இருக்கும். இப்போ நம்ம எடுத்துடலாம். எடுத்துகிட்டு நம்ம தாளிக்க வேண்டியதான். இப்போ நான் வந்து ரீஃபைண்ட் ஆயில் ஊற்றிருக்கிறேன். இதில் வந்து பூண்டு தட்டி போடணும்னா போட்டுக்கலாம், நல்லா வாசமாக இருக்கும். இன்றைக்கி நான் பூண்டு வெங்காயம் எதுவுமே போடலை, வெறும் பாவக்காய் நல்லா வதக்கிக்கிறேன். இதுக்கு வேறு எதுவுமே வேண்டாம். வெறும் மஞ்சத்தூள், மிளகாத்தூள், உப்பு, கொஞ்சோண்டு புளித்தண்ணி, ஒரு சின்ன துண்டு வெல்லம், அவ்வளோதான் இதுக்கு தேவையான பொருள். இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு நம்ம மிளகாத்தூள் உப்பு எல்லாம் இப்போ போட வேண்டாம். ஏன் அப்படின்னா நம்ம இப்போவே போட்டோம்னா பாவக்காய் நமக்கு நிறைய இருக்க மாதிரி இருக்குது. நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி போட்டோம் அப்படின்னா வதங்கினதுக்கப்புறம் ரொம்ப குறைவாயிரும். அதனால் ஓரளவுக்கு வதங்கி நல்லா அது சுண்டி வரும்போது அதுக்கப்புறம் நம்ம வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள் எவ்வளோ கம்மியாயிருச்சுன்ட்டு. இந்த சமயத்தில் வந்து நம்ம மஞ்சத்தூள், மிளகாத்தூள், உப்பு எல்லாமே சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக வெந்திருக்கும். அதே மாதிரி நல்ல எண்ணெயில் வதங்கவும் செஞ்சிருச்சு. இதில் வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், காரம் வந்து கொஞ்சம் அதிகமாகவே போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம தனி மிளகாத்தூள், இது கூட குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கிட்டோன்னா அதுவுமே கொஞ்சம் நல்லா தான் இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா தேவையான அளவுக்கு உப்பு, அவ்வளோதான். இதையும் சேர்த்ததுக்கப்புறம் நம்ம திரும்பவும் நல்லா வதக்கலாம். நான் வந்து ஒரு சின்ன நெல்லிக்காயை விட பாதி அளவுக்கு தான் புளியை கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதில் ஒரு சின்ன துண்டு வெல்லத்தையும் போட்டு கரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். அது வந்து கரைச்சி ரெடியாக இருக்குது. இது இன்னும் நல்லா வதங்கட்டும். இதோட பச்சை வாசமெல்லாம் போய் இதோட கலர்லாம் மாறி கடைசியில் நம்ம அதை ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி நம்ம நல்லா பெரட்டி பெரட்டி விட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லாவே வதங்கிருச்சு. இந்த வதங்கின பாவக்காயில் வந்து நம்ம கரைச்சி எடுத்து வச்சுருக்கிற புளி தண்ணி ஊற்றிக்கலாம். இதில் ஒரு சின்ன துண்டு நான் வந்து வெல்லம் சேர்த்துருக்கிறேன், அவ்வளோதான். இப்போ பாருங்கள் எப்படி வதங்கியிருக்குன்னு. இந்த சமயத்தில் நம்ம வந்து புளி தண்ணி ஊற்றிட்டு புளி பச்சை வாசம் போகிற வரைக்கும் நம்ம அதையும் கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். நம்ம இப்படி கூட சாப்பிட்லாம், நம்ம ரொம்பவே நல்லாயிருக்கும். இன்றைக்கி நம்ம வந்து கொஞ்சமாக புளி தண்ணி ஊற்றிருக்கிறோம். அது கூட சின்ன துண்டு வெல்லத்தையும் போட்டு நம்ம வந்து இதுக்குள்ளே ஊற்றியாச்சு, அவ்வளோதான். இந்த பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். பழைய சோறு, தயிர் சோறு கூட, சாம்பார் சோறு கூட சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான் பாருங்கள். நம்ம சாப்பாட்டில் பிரட்டி சாப்பிட்டாலும் ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த பாவக்காயோட கசப்பு வந்து நமக்கு அந்த அளவுக்கு தெரியாது. இப்படி நம்ம வந்து புளி தண்ணி ஊற்றி செய்கிறதுனால நமக்கு கசப்பு அந்த அளவுக்கு தெரியாது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.